குர்பானி பிராணியை அறுத்த பிறகு அதன் மீது இருந்த கயிறு, சேணம் ஆகியவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தர்மமாக வழங்கி விடுமாறு கூறியதாக ஹதீஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய தினத்தில் இவற்றை யாருமே பெற்றுக்கொள்ள மாட்டார்களே, அப்படி இருந்தும் நாம் கட்டாயமாக இவற்றை தர்மம் செய்துதான் ஆக வேண்டுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நீங்கள் கேட்கக்கூடிய கருத்திலான ஹதீஸு புகாரி மட்டுமல்ல, முஸ்லிம் என மற்ற ஹதீஸ் நூற்களையும் பதிவாகி இருக்கு. நீங்களே குறிப்பிட்டிருக்கக்கூடிய புகாரில் உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, பாசனன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகும்து அலல் புதுன், பலிப்பிராணியை வந்துட்டு அறுப்பதற்கு அது தொடர்பாக உள்ள அனைத்து விஷயத்துக்குமே ஒரு பொறுப்பாளியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அலி ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு நியமிக்கிறாங்க. ஃப அமரணி ஃப கஸம்து லுஹூமஹா, முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிராணி அறுக்கப்பட்ட பிறகு அதனுடைய இறைச்சியை வந்துட்டு பங்கிட்டு பங்கிட்டு விடுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்சிடறாங்க. அதற்கு பிறகு தும்ம அமரணி ஃப கஸம்து ஜிலாலஹா வ ஜுலூதஹா, பிறகு மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறாங்க என்னன்னா, அந்த பிராணியின் மீது இருக்கக்கூடிய அந்த சேணம் மற்றும் அதனுடைய தோல் இதையும் வந்துட்டு பங்கிட்டு விடுமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள், நானும் அவ்வாறே செய்தேன் என்ற கருத்தில் அலி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க. மற்ற நூற்களையும் இது இடம் பெற்றிருக்கு. இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, அந்த மொழிபெயர்ப்பு நீங்கள் பதிஞ்சிருக்கிறீங்களே, அதில் வந்துட்டு கயிறு, சேணம் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு ஜிலால் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குல்ல, இது வந்து பொதுவாக எதற்கு பயன்படுத்தப்படும் என்றால், அன்றைய காலத்தில் வந்துட்டு வாகனங்களாக ஒட்டகம், குதிரை, கோவேறு கழுதை இதுதான் இருந்துச்சு. அப்போ அவங்க பயணிப்பதற்காக என்ன செய்வாங்கனாக்கா, அதை அந்த பிராணியின் முதுகின் மீது அமரக்கூடிய இடத்துல நல்ல குஷன் மாதிரி என்ன செய்வாங்கன்னா சேணம் வந்துட்டு போடப்பட்டிருக்கும். நல்லா அது விற்றீங்கன்னா காசு கிடைக்கும். இப்போ மனிதர்கள் வந்து உடை உடுத்துவதற்கு எப்படி கவனம் செலுத்துவாங்களோ அது போல் அவருடைய பிராணியின் மீது வந்து இந்த மாதிரி சேணம் பூட்டப்படுவதற்கு ஒரு நல்ல ஸ்பெஷல் மெட்டீரியல் என்ன செய்வாங்கன்னா அதை வந்துட்டு செய்து அதை வந்து அலங்கரிப்பாங்க. அது ஒரு ஒரு அது அவங்களுக்கு அந்த காலத்தில் வந்து அது ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, அதன் மீது இருக்கக்கூடிய சேணம் அதையே வந்து அதை கூட என்ன செஞ்சிட்டோம்னா தர்மமாக நம்ம கொடுத்து விட வேண்டும் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்றைய காலத்தில் வந்துட்டு நம்ம வாங்கக்கூடிய எந்த பிராணியின் மீதும் வந்துட்டு சேணமெல்லாம் இருக்கிறது கிடையாது. நம்ம போகிறோம், பிராணியை வாங்குகிறோம், கயிறு தான் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. கயிறு அப்படிங்கிறதுக்கு நேரடியான வார்த்தை வந்துட்டு ஹதீஸில் பயன்படுத்தப்படலை, அதனுடைய அந்த மொழிபெயர்ப்பு பிராக்கெட்டில் தான் போட்டிருப்பாங்க, அதையும் நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நோக்கம் இதில் என்னன்னாக்கா, ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழாம் இலக்கம், அதாவது அடுக்கு அடுத்த ஹதீஸ்லேயே புகாரிலே பாருங்க, வன் யக்ஸிம புதுனஹு குல்லஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன அவங்களுடைய நோக்கம் என்னன்னாக்கா, அந்த பிராணியினுடைய இறைச்சி, தோல், சேணம் ஆகிய எல்லாவற்றையுமே பங்கிட்டு விட வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நோக்கம். அது கம்ப்ளீட்டாக என்ன செஞ்சிடணுமாக்கா பங்கிட்டு ஏழைகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு குறிப்பிட்டு சிலர் சொல்கிறாங்க. வேற ஏதேனும் பிராணியின் மீது ஸ்பெஷலாக வந்துட்டு போடப்பட்டிருக்குமே ஆனால் அது விலை மதிப்புள்ளதாக இருக்குமே ஆனால் அதையும் விற்று அதை ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் நீங்கள் வந்துட்டு கவனத்தில் கொள்ள வேண்டியது. இரண்டாவதாக என்ன நம்ம கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, அதை உரிக்கிறாங்கல்ல, அதை பிராணியை அறுத்து அது அந்த தோலெல்லாம் தன் தனியாக எடுக்கக்கூடிய அந்த அந்த நபருக்கு வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ கூலி பேசுகிறோம் அப்படின்னாக்கா அது ஆயிரம் ரூபா வந்து காசாக கொடுத்துட வேண்டியது. மீதி ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இந்தாப்பா ஐநூறுரூவா மதிப்புள்ள கறி, இந்தாப்பா ஐநூறுரூவா மதிப்புள்ள சேணம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சிடக்கூடாது. ரெண்டாயிரம் ரூபா பேசணும்னா ரெண்டாயிரம் ரூபா என்ன செய்யணும், காசாக தான் நம்ம கொடுக்கணும். அது போக கறி தனியாக அவருக்கு வந்துட்டு நம்ம கொடுக்கலாமே தவிர அந்த கூலியினுடைய ஒரு பகுதியாக அந்த இறைச்சியை ஆக்கிவிடக்கூடாது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. இன்றைய காலத்தில் வந்துட்டு இது ஒரு விஷயமே கிடையாது. சேணமுங்கிறது யாருமே போட்டு நம்ம வாங்குறது கிடையாது. அந்த மாதிரி சேணமுங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. அப்போது அன்றைய காலத்தில் விதை விலை மதிக்கக்கூடிய விலை மதிப்புள்ள ஒரு பொருளாக என்ன செஞ்சிருக்கு இருந்திருக்குது. இன்னைக்கு வந்து இல்லை. அப்போ அதற்கு வேண்டி நாம் வந்துட்டு எதை போய் இருந்தால் தானே நம்ம என்ன செய்ய முடியும், தர்மம் செய்கிறது. அப்போ நபிசாசனுடைய அந்த விஷயம் என்ன கவனிச்சிருக்கிறாங்கனாக்கா, விலை மதிப்புள்ள பொருள் அது கூட பிராணியின் பிராணியின் கூட ஏதேனும் விலை மதிப்புள்ள ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் தர்மம் செஞ்சு விட வேண்டும் என்றுதான் நபிசாசம் அவர்கள் அதில் கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம வந்துட்டு கட்டு கட்டுறோம் இல்லை, பிராணியை கட்டுறோம், அதெல்லாம் வந்துட்டு தூக்கி போட்டால் கூட எடுக்கிறது ஆள் இல்லைங்கிற மாதிரியான அந்த மாதிரியான கயிறு தான் யூஸ் பண்ணுறோம். அதையெல்லாம் வந்து தர்மம் பண்ண கூட வேண்டும் என்று நபிசாசம் சொல்ல அந்த ஹதீஸ்ல மே டைரக்டாக வரக்கூடிய வார்த்தை என்னன்னாக்கா அது சேணம் தான். அது வந்துட்டு பல மெட்டீரியல் அந்த காலத்தில் செய்வாங்க. இன்றைக்கு வந்து அது இல்லைங்கிறதுனால அதை தர்மம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு வேளை இப்போ சில பகுதிகளில் வந்துட்டு இன்றைக்கு கூட அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன், சேணம் பூட்டப்பட்டிருக்கு, அது நல்ல விலை மதிப்புள்ள ஒரு பொருளாக இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு பகுதி உலகத்தில் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரியான இடங்கள் அப்படிப்பட்ட பயன்பாட்டில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அந்த மாதிரி பகுதிகளில் இருக்குமே ஆனால் அவங்க என்ன செஞ்சுக்கணும்னாக்கா அதை வந்து அலட்சியப்படுத்தாமல் அதனுடைய அந்த தொகையையும் என்ன செஞ்சிடணும், தர்மமாக வழங்கிவிட வேண்டும் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இது வந்து சேணம்ங்கிற அந்த கான்செப்டே இல்லை. யாருமே அது சேணம் பூட்டப்பட்ட ஒரு இது என்ன இல்லை, ஒட்டகமோ மாடோ அதெல்லாம் ஒன்றும் சேணம் பூட்டப்பட்டதாக நம்ம இடத்துல கிடையாது. இன்னும் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, குர்பானி பிராணியாக இருந்தாலும் கூட அதை நம்மளுடைய தேவைக்காக வந்துட்டு அதுக்கு கொடுமைப்படுத்தாத வகையில் அது நம்ம ப வந்து பயன்படுத்தலாம். குர்பானி பிராணியாக இருந்தால் கூட அதன் மீது அமர்ந்து பயணிப்பதற்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அப்படி இருக்க போய் தான் வந்துட்டு அதன் மீது என்ன செய்யப்பட்டிருக்க, அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வந்துட்டு அந்த அதன் மீது அமர்வதற்காக அந்த குஷன் மாதிரி அந்த சேணம் என்ன என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் என்ன செஞ்சுக்கலாம், தெரிந்து கொள்ளலாம்.